டேய் குப்பா, இங்க வாடா. டேய், உள்ள பேஸ்ட் விழுந்துருச்சு, எடுத்துக்குறா. எடுத்துக்குறாங்கிற என்னடா தர்ற? ஏன் தர்ற? கையில இருந்து எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? எர்றா பாடா.
நம்ம பிறந்த உடனே எல்லாத்தையும் குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க. அதை இறந்துட்டா எல்லாரையும் பிணம்னு தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நேத்து நம்ம ராசையா மாமாவை எரிச்சோம். இப்போ ஊர் தலைவர் ஐயாவை எரிச்சிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு வந்துட்டா எல்லாம் சமந்தான ஐயா. டேய் குப்பா, வந்துட்டியா? சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா? இத சித்த பாத்துக்கோ, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். பாத்து சூதானம். சிவ சிவா. ஐயா சிவநாதா, இங்க வாயா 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 வாயா, உக்காரியா உக்காரியா. ஆசாமி வேணுமா சாமி?
சிவநாதா, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு. நீ அம்மாட்ட போய் சொல்லி குளிச்சுட்டு தயாராகு. அப்பா வந்து பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போறேன்.
சரிப்பா.
ம், போ, பார்த்து போ.
சித்தப்பா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன். டாடா.
குப்பா, நான் தம்பி கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டு வரேன்.
ஆ
நான் வர வரைக்கும் எங்கேயும் போயிடாத, நாய்க்கு ஏறிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வரட்டா?